வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பிரான்ஸ் அழைத்து செல்வதாக கூறி ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட தமிழ் இளைஞர்கள் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. பிரான்ஸ் நாட்டுக்கு அழைத்து செல்வதாக கூறப்பட்டு பயணித்த தமிழ் இளைஞர் ரஷ்ய இராணுவத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை யாழ் பெற்றோர் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா முன்னெடுத்து வருகின்ற போரில் புலம்பெயர் நாடுகளைச் சேர்ந்த இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக இணைக்கப்படுகிறார் என்று அண்மை காலமாக குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இளைஞர் ஒருவர் சுற்றுலா விசா ஊடாக பிரான்ஸ் நாட்டுக்கு சென்ற வேளை வலுக்கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளார் என்று வெளியான சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி இளைஞர் இலங்கையிலிருந்து பிரான்ஸ் நாட்டுக்கு செல்வதற்கு முயற்சித்துள்ளார். ரஷ்ய விமான நிலையத்தில் தரையிறங்கி அங்கிருந்து முகவரூடாக பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றும் அவருக்கு வெளிநாட்டு முகவர்களினால் பயண அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. ரஷ்ய விமான நிலையத்தில் தரையிறங்கிய இளைஞருடன் முல்லைத்தீவைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் ஒன்றாக இணைந்து பயணித்துள்ளனர். இவர்கள் அனைவரையும் ரஷ்ய விமானத்தில் இராணுவ அதிகாரி ஒருவர் ஊடாக பிரான்ஸ் நாட்டுக்கு அழைத்துச் செல்வதற்காக முகவர் குறிப்பிட்டு இளைஞர்களை அழைத்துச் சென்றுள்ளார். இதையடுத்து அங்கு இராணுவ முகாமில் இவர்களை தங்க வைத்து இவர்களுக்கு ரஷ்ய இராணுவத்தின் சீருடைகள் வழங்கப்பட்டு 15 நாட்கள் கட்டாயமாக பயிற்சியின் பின்னர் உக்ரைன் நாட்டின் எல்லையில் போருக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். குறித்த விடயம் தொடர்பாக குருநகர் பகுதியைச் சேர்ந்த ஹோமேஸ் அதிஸ் ராஜா மிதுர்சன் தாயாருக்கு தனது புகைப்படங்களை பகிர்ந்த நிலையில் இந்த அதிர்ச்சி தகவல் சமூக வலைத்தளங்கள் ஊடாக அனைவருக்கும் தெரிய வந்திருக்கின்றது. குறித்த பயணத்துக்காக முகவர் ஒருவருக்கு ஒவ்வொருக்கும் தலா 60 லட்சம் ரூபாய் வரையான பணம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்களின் பெற்றோர் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருப்பதுடன் தமது பிள்ளைகளை மீட்டு தருமாறு வடமாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கும் கடிதம் அனுப்பி வைத்துள்ளனர். இதேவேளை சுமார் 280க்கும் மேற்பட்ட இலங்கை இராணுவத்தினர் ரஷ்ய படைகளோடு இணைந்து உக்ரைனுக்கு எதிராக சண்டையிட்டு வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இவ்வாறு இணைந்துள்ள இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் உக்ரைன் இராணுவம் உயிருடன் கைது செய்து விசாரணை முன்னெடுக்கின்ற காணொலி கூட சமூக வலைதளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. இலங்கையில் ரஷ்ய மாஃபியாக்கள் மூலம் ரஷ்ய இராணுவத்துக்கும் ஆள் திரட்டப்பட்டு வருவது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் தமிழ் இளைஞர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்ற நிலையில் வலுக்கட்டாயமாக ரஷ்ய படையில் இணைக்கப்பட்டுள்ளமை பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது.
மாவீரர் நாளும் சுயமரியாதையும் சுயநிர்ணய உரிமையின் வெளிப்பாடு. வடகிழக்கில் 36 ஆண்டுகளாக நீடித்த இன நெருக்கடியில் இலங்கை இராணுவத்துடன் போரிட்டு உயிர் நீத்த போராளிகளை நினைவுகூரும் மாவீரர் வாரம் 21ஆம் திகதி வியாழக்கிழமையிலிருந்து அனுஷ்டிக்கப்பட்டு 27ஆம் திகதி இறுதி நாளாகும். ஒரு தேசிய இனத்தின் சுயமரியாதை என்பது சுயநிர்ணய உரிமைக்கு அமைவானது. ஆகவே மாவீரர் நாள் என்பது வெறுமனமே போரில் உயிர் நீத்தவர்களை மாத்திரம் நினைவுகூரும் நாள் அல்ல என்பது இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு. இலங்கையில் மாத்திரமன்று இந்தியா, புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழர்களால் மாவீரர் நாள் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரான சூழலில் இந்த நினைவேந்தல் நிகழ்வை அனுஷ்டிக்க வடகிழக்கு மாகாணத்தில் அனைத்து நீதிமன்றங்களும் ஏதோ ஒரு காரணத்தை மையப்படுத்தி தடை விதித்திருந்தனர். மாவீரர் துயிலும் இல்லங்கள் செல்லும் அனைத்து வீதிகளும் மூடப்பட்டிருப்பது வழமை. ஆனால் இம்முறை பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட இயக்கம் என்றும் மாவீரர் நினைவேந்தல் நாளை அனுஷ்டித்தல் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றும் விளக்கம் கோரி அரசாங்கம் மறுப்பு தெரிவித்திருந்தது. சொந்த வீடுகளில், ஆலயங்களில் வழிபாடுகளில் ஈடுபட்டால் கூட கைது செய்யப்பட்ட வரலாறுகளும் உண்டு. பல மாவீரர் துயிலும் இல்லங்கள் இடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக போராளிகளை நினைவுகூரும் விடயம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எதிரொலித்தது. இராணுவத்துக்கு எதிராக போரிட்டு உயிர் நீத்தவர்களை அவரது உறவினர்கள் நினைவுகூர வேண்டாம் ஐக்கிய நாடு வலியுறுத்தியது. அதை தடுப்பது அடிப்படை மனித உரிமை மீறல் என்று ஐக்கிய நாடுகள் சுட்டிக்காட்டியிருந்தது. அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை கூட அதற்கு தடை விதிக்க வேண்டாம் என்று பரிந்துரை செய்தது. எனினும் மஹிந்த அரசாங்கம் அதனை ஏற்கவில்லை. பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்ட கோத்தபாய ராஜபக்ச அதை கடுமையாக மறுத்திருந்தார். நினைவுகூர இலங்கை அரசாங்கம் பல தடைகளை விதித்து வந்த காரணத்தினால் இலங்கையில் அடிப்படை மனித மீறல் இடம்பெறுகின்றன என்ற குற்றச்சாட்டு உலக மட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. தற்பொழுது ஆட்சிப்பிடம் ஏறியிருக்கும் JVPயின் முகத்தோற்றமானது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 70 மற்றும் 80ஆம் ஆண்டு கால பகுதிகளில் சோசலிய சமத்துவம் என்ற பெயரில் இலங்கையில் பாரிய புரட்சியை ஏற்படுத்தியிருந்தனர். இதனால் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. அது ஒரு துயர வரலாறு. இராணுவ மோதலில் உயிர் நீத்த தங்களின் போராளிகளுக்காக அவர்கள் கார்த்திகை தினத்தை அனுஷ்டித்து வந்தனர். ஆனால் ஒருபோதும் அதற்கு எந்த தடைகளும் விதிக்கப்பட்டதில்லை. ஏனெனில் அது ஒரே இனம், ஒரே மக்கள் என்பதனால் அந்த முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருந்தது. ஒரு சிங்களத்தை தாய்மொழியாக கொண்டு ஆயுத அமைப்பு ஒன்று தடை செய்யப்படவில்லையெனில் அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளை காரணம் காட்டி மாவீரர் நாளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அந்த பண்பு சுமூகமாக ஒரு அரசியல் கலாச்சாரத்துக்கு இடமளிக்கும்.
வடகிழக்கு தமிழர் கூறுவது சுயநிர்ணய உரிமை. அந்த சுயநிர்ணய உரிமையின் பிரகாரம் மாவீரர் நாள் என்பது அவர்களுக்கு முக்கியமானது. தமது தேச விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த போராளிகள் போரில் கொல்லப்பட்ட தம் உறவுகளுக்கு தீபமேத்தி அனுஷ்டிக்கப்படுவது தடுப்பது அரசியல் நாகரிகம் அல்ல. தங்களை சோசலியவாதிகள் காண்பித்துக் கொண்டு ஆட்சியமைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை இந்த தடை விதிக்கவில்லை. ஆனால் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமை ஏற்றுக்கொண்ட பின்னணி என்று அதற்கு அர்த்தம் கற்பிக்க கூடாது. வடகிழக்கில் 2 நாட்கள் கடும் கண்காணிப்பின் அடிப்படையில் மாவீரர் தின நினைவேந்தல்கள் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சட்டத்தை மீறினால் கைது. வடகிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் மாவீரர் தின நிகழ்வுகள், யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களின் உறவுகள் ஏற்பாடு செய்திருக்கும் நிகழ்வுகள் முழுமையாக கண்காணிக்கப்படும் என்றார். இராணுவத்தினருக்கும் போலீசாருக்கும் விசேட பாதுகாப்பு அமைச்சினால் ஆலோசனை வழங்கப்பட்டன. யுத்தத்தில் உயிர் நீந்தவர்களை நினைவுகூரும் வகையில் வடமாகாணத்தில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் உயிர் நீத்தவரின் உறவுகள் வடக்கின் அரசியல் தலைவர்களும் கலந்து கொள்வார்கள். அதேபோன்று கிழக்கு மாகாணத்திலும் சில நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வுகள் முழுமையான விசேட கண்காணிப்பதற்காக ஆலோசனையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்கியிருக்கின்றார். ஆகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உயிரிழந்த உறவுகள் எவருக்கும் சட்டப்படி நினைவு கூற முடியும். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னத்தையோ சீருடையோ அவர்களின் படங்களையோ பயன்படுத்தி மாவீரர்களை கொண்டாடுவதற்கு இடமில்லை. நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டத்தின்படி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. வடகிழக்கு, தெற்கு அல்லது மலையக பகுதி எதுவாக இருந்தாலும் உங்கள் உறவுகள், பிள்ளைகள் எவரும் உயிரிழந்திருந்தால் அவர்களை நினைவு கூற அனைவருக்கும் உரிமை உண்டோ. அசாத் மௌலானா நாடு கடத்தல், அனுரகுமார அரசாங்கம் கோரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளியிடப்பட்ட சனல் 4 காணொலியில் பல சாட்சியங்கள் வெளிப்படுத்தியிருக்கும் அசாத் மௌலானா நாடு கடத்துமாறு இலங்கை அரசாங்கம் கோரிக்கை வைக்கின்றது. சர்ச்சைக்குரிய உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு முன்னாள் பிரதியமைச்சர் சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் மற்றும் முன்னாள் அரச புலனாய்வு பணிப்பாளர் சுரேஷ் சாலே ஆகியோர் தொடர்பு இருப்பதாக அசாத் மௌலானா சனல் 4 தொலைக்காட்சியில் நேரடியாக தோன்றி வெளிப்படுத்தியிருந்தார். தற்பொழுது சுவிட்சர்லாந்தில் தஞ்சமிடந்திருக்கும் அசாத் மௌலானா மேலதிக விசாரணை மேற்கொள்ள அவரை நாடு கடத்துமாறு இலங்கை அரசாங்கம் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் வெளிநாட்டவர்கள் உட்பட 270க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பலர் அங்கவீனம் அடைந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் தற்போது வரையில் எவ்வித சட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவது உறுதியளித்திருக்கின்றது. அண்மையில் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவரிடம் சுமார் 10 மணித்தியாலயங்கள் விசாரணை மேற்கொள்ளப்பட்டன.
தற்போது அசாத் மௌலானாவிடம் விசாரணை மேற்கொள்வதற்கு அவரை நாடு கடத்த அனுர அரசாங்கம் கோரிக்கை. அசாத் மௌலானா வடகிழக்கில் போர் நடைபெற்ற காலப்பகுதியில் இலங்கை இராணுவ புலனாய்வு பிரிவில் இணைந்து பணியாற்றியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. காயம்பட்ட மரங்கள் மீண்டும் தழைக்கின்றன. வீடுகளில், மூலைகளிலும், தெருக்களிலும், சந்துக்களிலும், நகரங்களுக்கு மேலேயும் கிராமங்களிலும் ஒளியூற்ற எடுக்கின்றது. வெளிச்சம் அணைக்கப்பட்ட தேசத்தில் விளக்குகள் எரியத் தொடங்குகின்றன. அழிக்கப்பட்ட தேசத்தில் பூத்திருக்கின்ற செங்காந்தள் பூக்கள். வட்டக்கச்சி ராமநாதபுரம் பிரதேசத்தில் மாவீரர் பெற்றோர் உரித்துடையோரை மதிக்களிப்பு நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி முக்கொம்பன் வட்டாரத்தில் மாவீரர் பெற்றோர் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு கூட இடம்பெற்றிருந்தது. கிருஷ்ணபுரம் வட்டாரத்துக்கு உட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் உரித்துடையோரை மதிப்பளிப்பு நிகழ்வு கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கனகாம்பிகை குளம் வட்டாரத்துக்கு உட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் உரித்துடையோரை மதிப்பளிப்பு நிகழ்வு கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வீட்டின் சுவர்களில் புகைப்படங்கள் இல்லை, தெருக்களின் சிலைகள் இல்லை, பள்ளி புத்தகங்களில் மறைக்கப்பட்டது பெயர். படை நடத்தி வெற்றிகள் நிறைந்த மண்ணில் எந்த தடயமும் இல்லை. உமை பற்றிய எந்த காவியமும் இல்லை. உம் பெயர் போலொரு காவியமும் இல்லை. உம் பெயரை உச்சரித்து தடை செய்யப்பட்ட காலத்தில் பெயரே வரலாறு, நிகரற்ற சித்திரம், கர்ஜிக்கும் அடையாளம், நம்மை சூழும் காவல் பகைவர், அஞ்சும் ஆயுதங்கள், மனங்களில் ஒலிக்கும் பெருக்குரல், நம் நிலத்தோடு அதிரும் வீரநடை, வானில் அசையும் கொடி, இதயங்களில் சுடரும் ஒளி, காலத்தையும் சுழற்றும் உம் மந்திர புன்னகை. மொழியிற் சுமப்பது தேசத்தை மட்டுமல்ல, நம் தலைவனையும் தான். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்குகள் காணப்படுகிறது. அதேபோன்று அம்பாறையில் பெரும் வெள்ளப்பாதிப்பு. அம்பாறை மாவட்டத்தில் தற்பொழுது தொடர்ச்சியாக ஏற்பட்டிருக்கும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்று அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதி பணிப்பாளர் ரியாஸ் அறிவிக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் சம்பளம் அரச திரைசேரிக்கு செல்வதுதான் சிஸ்டம் சேஞ்சாக அமையும். நடைபெற்று முடிந்த தேர்தல் பிரச்சாரங்களை அவதானித்திருந்தால் எமக்கு நன்றாகவே தெரியும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைக்கும் போது அரச செலவினங்கள் குறைப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் பெறப்போவதில்லை என்றார். வாகனங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்றும் பாராளுமன்றம் கேண்டனில் உணவு உண்ண மாட்டோம் என்றும் இதை இன்னும் ஆழமாக பார்த்தால் ஒரு வேட்பாளர் பஸ்ஸில் கொழும்புக்கு சென்று ஆட்டோ பிடித்து பாராளுமன்றம் செல்வேன் என்றெல்லாம் பேசியிருந்ததை ஞாபகமூட்டி பார்க்கலாம். உண்மையில் சம்பளம் பெறாமல் மக்களின் பெயரால் கிடைக்கப்பெறும் வரப்பிரசாதங்களை வாகனங்களையும் உணவுகளையும் பயன்படுத்தாமல் உண்ணாமல் இருப்பதென்பது பெரும் தியாகம், நல்ல முன்மாதிரியம் என்றாலும் இந்த வார்த்தை ஜாலங்களில் தேர்தலில் வாக்கு சேகரிப்பதற்காக மாத்திரம் அமையும் என்று கூட என்பது போல் அந்த நோக்கத்தை அடைந்து கொள்வதற்கு முறையான திட்டமிடல்களை செய்ய வேண்டாம்.
தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் சம்பளம் தேசிய மக்கள் சக்தியின் பொதுநிதிக்கு வழங்கப்படும். மீண்டும் அதிலிருந்து உறுப்பினர்களுக்கு சம்பளம் வழங்குவதானது கண்கட்டு வித்தியை காட்டும் செயலாகும். இதைவிட நேரடியாக உறுப்பினர்கள் தங்களது சம்பளத்தை பெற்றுக்கொள்ளாமலே இதைத்தான் அடுத்த கட்சிக்காரர்களுக்கு செய்கின்றார்கள். உண்மையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நோக்கம் மக்கள் பணம் வீண்விரயமாக கூடாது, மக்கள் பணிக்கு செல்லவிட வேண்டும் என்றிருந்தால் அந்த பணங்கள் அரசு திரைசேரிக்கு வழங்கப்பட்டு முறையாக பயன்படுத்துவதுதான் நோக்கத்தை நிறைவு செய்வதாக அமையும். வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிடியாணை. யாழ்ப்பாணம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரூடாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ச்சுனா 2021ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி காருடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியிருந்ததுடன் வாகனச்சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்திய குற்றத்தின் அடிப்படையில் பிடியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. சந்தேகத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்து வழக்கு விசாரணை முன்னிலையாகாத காரணத்தினால் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 193 ரூபா, கனேடியன் டாலர் 210 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 311 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 220 ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் 372 ரூபா, சுவிஸ் பிராங்க் 335 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 295 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 772 ரூபா, குவைத் தினார் 945 ரூபா, ஓமான் ரியால் 756 ரூபா, கட்டார் ரியால் 79 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா. தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் கொண்டாட்டம் எழுச்சியுடன் வல்வெட்டித்துறை பகுதியில் சிவாஜிலிங்கம் தலைமையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி கனகராயன்குளம் பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்ற மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு. மாவீரர் பெற்றோர் உரித்துடையோர் கௌரவிக்கும் நிகழ்வு கிளிநொச்சி முழங்காவில் ஸ்ரீ செல்வநாயகர் சித்தி விநாயகர் ஆலய மண்டபத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு தரவை மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு செல்லும் வழியில் வண்ணாத்தியாறு பெருக்கெடுத்து ஓடுகின்றது. இதன் காரணமாக வண்ணாத்தி பாலம் ஊடாக செல்லும் பாதை முழுமையாக தடைப்பட்டிருக்கின்றது. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் அடையாளம் தந்த நிகரற்ற தலைமை, உனது காலத்திலும் கட்டமைப்பிலும் வாழ்ந்த கடைசி தலைமுறையாக பெருமை கொள்வோம். சின்ன சின்ன தீக்குச்சிகள் சேர்ப்போம், தீ வளர்த்து பார்ப்போம். விடியல் விடியல் வரும் முன்னே இருள் எதற்கு கொள்வோம். கொட்டுப்பட்டு கொட்டுப்பட்டு குனிந்த கதை போதும். பொறுமை மீறும் போது புழுவும் புலியாகும். உனது காலத்திலும் கட்டமைப்பிலும் வாழ்ந்த கடைசி தலைமுறை.